Hi friends, welcome to Yusha family. இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, singapore இல் இருக்க ஸ்ரீ சிவன் டெம்பிள் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவர் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒர்க் பண்ணும்போது இந்த கோயிலுக்கு போயிருக்காங்க. போனதுலேருந்து இது வரைக்கும் போகல. ஸோ இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், ஏன்னா ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. போய் பார்த்தாச்சுன்னா இந்த ஜூன் வந்து 8 கும்பாபிஷேகம் நடக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபுல்லாகவே வந்து கோயில் சீரமைப்பு பண்ணி போயிட்டு இருந்தது. கோயிலோட ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா பெருசாக டென்ட் மாதிரி போட்டு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்கும்போது யாகம்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து பெருசாக பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. சும்மா ஃபுல்லாகவே கோயிலேருந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி டென்ட் போட்டு கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர பிரம்மாண்டமாக இருந்தது. இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்ததுனால கோயிலுக்குள்ளே போக முடியல. கோயில் வந்து க்ளோஸில் வச்சுருந்தாங்க. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா அதுக்கான வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்தது. ஸோ முடிஞ்சால் ஜூன் 8 கும்பாபிஷேகத்துக்கு போயாச்சுன்னா உள்ளே ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்காக வீடியோ போடுறேன். அப்படி போக முடியலனாலும் இன்னொரு டைம் கண்டிப்பாக வந்து கோயிலுக்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்றது உங்களுக்காக வீடியோவாக போடுறோம். கோயிலுக்கு போன உடனே பார்த்தீங்கன்னா உள்ளே யாரும் அலௌடு இல்லை, கும்பாபிஷேகத்துக்காக எல்லாம் க்ளோஸில் வச்சுருக்காங்கன்ற விஷயம் தெரியாது. ஸோ எப்பயும் போல் கோயிலுக்கு நம்ம போனோம்னா உள்ளே போவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி போயிட்டு வீடியோலாம் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறமா தான் பார்த்தா சொன்னாங்க கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் யாரும் உள்ளே அலௌடு கிடையாது, ஸோ வீடியோஸும் எடுக்கக்கூடாது, அதனால பக்கத்தில் பூஜை நடக்குது அங்கே போயிட்டு நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி எடுத்த கிளிப்பிங்ஸ்லாம் உங்களுக்காக ஆட் பண்ணியிருக்கேன், எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ கும்பாபிஷேகம் முடிஞ்சாச்சுன்னா எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் ரொம்பவே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, இப்போ வாங்க கோயிலோட வரலாறு பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்போ ஆரம்பித்த இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்க இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி 3 இடத்துக்கு வந்து மாற்றி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொத்தாங் பாசீர் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இந்த கோயிலை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டோபிகாட் மெக்டொனால்ட் ஹவுஸ் அப்படிங்கிறதுக்கு பக்கத்தில் வந்து மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கிருந்து 1850 பார்த்தீங்கன்னா ஆர்செட் ரோடு அப்படிங்கிற இடத்துக்கு வந்து கோயிலை மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறமா 4வது டைமாக தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து கோயில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் 1898 சிவன் மேல இருந்த பக்தியின் காரணமாக நாகப்பா செட்டி அதுக்கப்புறம் அவரோட மனைவி 2 பேரும் சேர்ந்து கோயிலோட மறுசீரமைப்பை வந்து மேற்கொண்டிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா எப்படி மறுசீரமைப்பு பண்ணாங்கன்னு சொன்னால் யார்கிட்டயும் எந்த நிதியுதவியும் வாங்காம அவங்களோட சொந்த செலவுலேயே வந்து கோயிலை வந்து சீரமைப்பு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் 1915 தான் வந்து இந்து நிதியங்கள் வாரியம் கீழே வந்து கோயிலை கொண்டு வந்திருக்காங்க.
1943ல செகண்ட் வேர்ல்டு வாரில் எப்படி செண்பக விநாயகர் கோயில் வந்து முழுவதுமாகவே சேதம் அடைஞ்சதோ அதே போரில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலையும் முழுவதுமாக சேதம் அடைஞ்சிச்சு. 1954 to 1964 orchard road வந்து விரிவாக்கம் செய்யணும் அப்படின்றதுக்காக கோயிலை வந்து 14 அடி பின்னாடி தள்ளலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரோடோட வேலையெல்லாம் முடிஞ்சு 1962ல தான் வந்து கும்பாபிஷேகம் ஃபஸ்ட்டு கும்பாபிஷேகம் டிசம்பர் 9ஆம் தேதி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமாவும் பார்த்தீங்கன்னா singapore கவர்மெண்டால கோயில் இருக்க இடத்துல வந்து MRT கட்டணும்னு சொல்லிட்டு கோயிலோட இடத்த வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க. 1983ல பக்கத்துல இருக்க ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலை தற்காலிகமா இங்க இருக்க சாமியை வந்து அங்க இடமாற்றம் செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் 1993ல தான் பார்த்தீங்கன்னா இப்ப இருக்க ஜுலாங் ஈஸ்ட் அந்த இடத்துல வந்து 3000 சதுர மீட்டர் பரப்பளவுல வந்து புதுசா வந்து கோயிலை கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி 19ஆம் நூற்றாண்டுல ஓப்பன் பண்ண இந்த சிவன் கோயில் வந்து அங்கே இங்கன்னு சொல்லி இடத்த மாற்றி மாற்றி 1993ல தாங்க இப்போ இருக்க இடத்துக்கு வந்து பெர்மனண்ட்டாக ஓப்பன் பண்ணாங்க. இதோட கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா மே 30, அதாவது 1993ல மே 30 வந்து ரொம்ப பெரிய அளவில் கும்பாபிஷேகம் பண்ணி இந்த கோயிலை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா 8 மூலைகளுடன் பல்நோக்கு மண்டபம், அதுக்கப்புறம் அங்கே வேலை செய்கிற ஊழியர்கள்லாம் தங்கும் விடுதியோட கட்டினாங்க சேர்த்து. இந்த கோயில் கட்டி முடிக்கிறதுக்கு ஆன செலவு பார்த்தீங்கன்னா $6 மில்லியன் singapore ரேட்க்கு வந்து ஆயிருக்கு. இது வரைக்கும் பார்த்த மற்ற கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துல வந்து ஒரு நாள் 2 நாள் சிறப்பு பூஜை அந்த மாதிரி நடத்திட்டு வந்தாங்க. ஆனால் இந்த கோயிலில் வந்து என்னென்னைக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி, விநாயகர் சதுர்த்தி, வைகாசி விகாசம், அதுக்கப்புறம் திருக்கார்த்திகை, திருவெம்பாவை விழா, வசந்த நவராத்திரி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, நவராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாட்களுமே இந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பாக பூஜை பண்ணுறாங்க. அப்புறம் இந்த கோயிலில் வேற என்ன கடவுள்களோட சன்னதிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். இது வந்து சிவன் கோயில். ஸோ மூலவர் வந்து சிவபெருமான் தான். லிங்க வடிவத்தில் வச்சு வணங்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வதி அம்மாள். பார்வதியும் சிவனும் சேர்ந்து இருக்கிற மாதிரி சிலையை வச்சு தான் இங்கே வந்து வணங்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் விநாயகர், முருகர், நவகிரகங்கள், நந்தி தேவன், அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி, சந்திரன், சூரியன் சொல்லிட்டு லைனாக எல்லா கடவுள்களுமே இங்கே வந்து சன்னிதானம் இருக்குது. கூடவே அனுமனுக்கும் இங்கே வந்து சன்னிதானம் இருக்குது. இந்த கோயிலில் இருக்க எல்லா கடவுள்களோட சன்னதியுமே பார்த்தாச்சுன்னா நாம் பெருமைப்படுற மாதிரி ஒரு விஷயம் இருக்குங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? ஒரு ஒரு சன்னதியோட கட்டடமுமே பார்த்தீங்கன்னா வட இந்திய அதுக்கப்புறம் தென்னிந்திய கட்டடக்கலை கலந்த மாதிரி தான் கட்டியிருக்காங்க. ஸோ இந்தியர்களான நமக்கு வந்து இந்த விஷயத்தை நினைக்கும் போது கொஞ்சம் பெருமையாக தானே இருக்கும். அங்கே இருக்க எல்லாருமே இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாவே வட இந்திய மற்றும் தென்னிந்திய கட்டடக்கலை கலந்து கட்டியிருக்கிறது தான் இந்த கோயிலோட சிறப்பு அம்சம்னு பெருமையாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கோயிலில் வந்து மொத்தம் 8 மூலைகள் இருக்குது. ஸோ அதனால இந்த கோவிலை வந்து அஷ்டகோண வடிவம்னு சொல்லி அழைக்கிறாங்க.
மூலவரான சிவலிங்கத்தை நம்ம போய் கண்டினியூவாக வணங்கிட்டு வரும்போது அங்கே இருக்கிறவங்களால என்னென்ன நமக்கு கிடைக்குதுன்னு நம்பப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியம், மன நிம்மதி, அதுக்கப்புறம் கிரக தோஷ நிவாரணம், இதெல்லாம் வந்து அந்த சிவலிங்கத்தை வணங்கினா நமக்கு சரியாயிடும்னு சொல்லிட்டு அங்கே இருக்க எல்லாருமே நம்புறாங்க. கோவிலில் டெவலப் பண்ணதுக்கப்புறம் சில கிளாஸஸ்லாம் அங்கே எடுக்கிறாங்க. எந்த மாதிரி கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, கல்வி, ஆன்மீகம், யோகா, அதுக்கப்புறம் வேத கற்பனை வகுப்புகள்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து அங்கே ரெகுலராகவே கிளாஸஸ் எடுத்துகிட்டு வராங்க. இதுக்காகவே அந்த கோயிலில் ஸ்பெஷலாக ஸ்நான மண்டபம்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அதில் போய் பக்தர்கள் வந்து நம்ம என்ன ஒன்று பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் கடவுளுக்கு வந்து நீர், பால், பன்னீர், தேன் இந்த அபிஷேகம்லாம் பண்ணுறது வந்து நம்ம டைரெக்டாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லி அந்த கோயிலில் வந்து வேதாரண்யம், தேவாரம், திருவாசகம் பாடல் வந்து தினமுமே வந்து கேட்குறாங்களாமா, போடப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி பரதநாட்டியம் அந்த மாதிரி இசை கச்சேரிகள் எல்லாம் வந்து நடத்துகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓரளவுக்கு கோயிலோட வரலாறு எல்லாருக்குமே புரியுற மாதிரி சொல்லி முடிச்சிட்டேன். எல்லாருக்குமே ஆரம்பிச்சதுலேருந்து இந்த கோயில் இப்போ இருக்க வரைக்கும் எப்படி உருவாச்சு, இப்போ என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வீடியோவோட ஆரம்பத்திலே சொன்னேன், டென்ட் மாதிரி போட்டு கும்பாபிஷேகத்திற்காக யாகம் நடக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. தனித்தனியாக மண்டபம் மண்டபமாக வந்து ரெடி பண்ணிட்டு எல்லா கடவுள்களுக்குமே தனித்தனியாக யாகம் நடத்துகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக பண்ணுறது பார்த்தாச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு ஜூன் 8ஆம் தேதி singapore இல் இருக்க எல்லா மக்களுமே இங்கே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இட வசதியும் சரி, விசேஷத்தோட அளவும் சரி ரொம்ப நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு உள்ளே மட்டும் இல்லை, வெளியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வேலையெல்லாம் போய்கிட்டு இருக்கு. நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி இந்த கட்டடக்கலை எல்லாமே வந்து இந்திய கட்டடக்கலை சம்மந்தப்பட்டது. நீங்களே பாருங்கள் ஒரு ஒரு சிலை அந்த வடிவம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மற்ற கோயில்களில் இல்லாத ஒரு விஷயம் இந்த கோயிலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லா கோயில்லையுமே வந்து காலை மாலை பூஜைகள் தான் நடக்கும். ஆனால் இந்த கோயிலில் மட்டும் டெய்லியுமே வந்து 4 வேளை பூஜை நடக்குது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா காலை, மதியம், மாலை, இரவு அப்படின்னு சொல்லிட்டு வாரம் ஃபுல்லாகவே வந்து டெய்லியும் 4 வேளை பூஜை நடக்குது. ஸோ நம்ம எப்போ போனாலும் கடவுளை வந்து தாராளமாக தரிசிக்கலாம். அவ்வளோதாங்க இந்த கோயிலோட ஃபுல் ஹிஸ்ட்ரியுமே இவ்வளோதான். விட்ட ஒரு விஷயத்தையும் சொல்லியாச்சு. முடிஞ்ச அளவுக்கு இந்த சின்ன டைமிங்குள்ளே கோயிலோட ஃபுல் வரலாறையும் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த கோயிலோட வரலாறு பிடிச்சிருந்து நேரில் போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் singapore போனால் போய் பாருங்கள்.
சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டுட்டு கும்பாபிஷேகத்துக்கு பற்றியான டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு கிளம்பிட்டாங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு சைனீஸ் கோயில் இருந்ததாங்க. இந்த கோயில் பக்கத்துலேயே வந்து நிறைய கோயில் இருக்குது. அதில் வந்து இந்த சைனீஸ் கோயில் வந்து ரொம்ப ஸ்பெஷலான கோயில்னு சொன்னாங்க. உள்ளே போகலாமான்னு பார்த்தா டைம் பார்த்தாச்சுன்னா 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இதுதான் அந்த கோவில். நம்ம ஊர் கோவிலில் நமக்கு டைமிங் எல்லாம் தெரியும், எப்போ எப்போ என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. இந்த கோயில் பற்றி டீட்டெயில்ஸ் தெரியாதனால நான் உள்ளே போகல. ஒரு நாளைக்கு காலையிலே நேரமாக வந்துட்டு உள்ளே போயிட்டு இந்த கோயிலை பற்றியும் பார்க்கலாம், டைமிங் அப்புறம் எந்த மாதிரி தரிசனம் எந்த மாதிரி சாமியெல்லாம் இருக்குன்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா கோயில்னாவே ஒரு தனியாக இருக்கும். கோயிலை சுற்றியும் சரி கோயிலுக்குள்ளவும் சரி சன்னதி சுற்றி நிறைய இடம் இருக்கும். வரப்போகிற பக்தர்கள்லாம் தாராளமாக உக்காந்து போகிற மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா singapore இல் லைனாக பில்டிங்ஸ் இருக்குது, கம்பெனிஸ் இருக்குது. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா கோயிலும் இருக்குது. எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் அதுக்குன்னு தனியாக நிறைய இடம்லாம் விடாமல் அழகாக அமைஞ்சிருக்கு இந்த சைனீஸ் கோயில். அப்படியே போயிட்டே இருக்கும்போது கடை வீதியில் பார்த்தீங்கன்னா பழக்கடைலாம் இருந்தது. பார்க்குறதுக்கு பலாப்பழம் மாதிரியே இருக்குது, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்த்தாங்க. பார்க்குறதுக்கும் பலாப்பழம் மாதிரி தான் இருக்குது, உள்ளே இருக்க சோலையும் பார்த்தீங்கன்னா பலாப்பழம் மாதிரி தான் இருக்குது, டேஸ்ட்டும் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பலாப்பழம் கிலோ எவ்வளோ இருக்கும்? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5 கிலோ பழம் வாங்குறது 1000 ரூபாய்க்குள்ளே வாங்கிடலாம் நம்ம அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா. ஆனால் இந்த பழத்தோட ஒரு கேஜி பார்த்தீங்கன்னா $28ங்க, கிட்டத்தட்ட 1850 ரூபாய் கிட்ட. ஸோ ஒரு பழம் பார்த்தீங்கன்னா 3 கிலோ கிட்ட வரும். அப்போ நம்ம இது வந்து கிட்டத்தட்ட 4000 ரூபாய் இருந்தால் தான் ஒரு பழமே வாங்க முடியும். அதுக்கு பக்கத்துலேயே அடுத்தடுத்து தர்பூசணி, மேங்கோ பழக்கடைலாம் இருந்தது. ஃப்ரெஷ் ஃப்ளார்ஸ் இருந்ததுங்க பக்கத்தில். பார்த்தோன்னே செம்ம அழகாக இருந்தது. நம்ம ஊரில் வந்து நான் இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் தான் பார்த்துருக்கேன். ரியலாகவே இத்தனை கலரில் ஒரிஜினல் ஃப்ளார்ஸ் இருக்குமான்னு என்னால் நம்பவே முடியல. திரும்ப திரும்ப கேட்டேன், இதெல்லாம் ரியல் ஃப்ளார்ஸா இல்லை பிளாஸ்டிக் ஃப்ளார்ஸான்னு சொல்லிட்டு. அவர் வந்து இல்லை, இது எல்லாமே நெஜ பூ தான், எதுவுமே பிளாஸ்டிக் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே எம்ஆர்டி போயிட்டு இருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா போகிற வழியில் இன்னொரு சைனீஸ் கோயில் இருந்ததுங்க. அதை விட இது வந்து இன்னும் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக உள்ளே போயே ஆகணும். வெளியேருந்து பார்த்தாவே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது, உள்ளே போய் பார்க்கணுன்னு தோணுது. ஸோ கண்டிப்பாக உள்ளே போய் உங்களுக்காக வீடியோ எடுக்கிறேங்க. இந்த கோயிலை பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே போக முடியல. ஸோ உள்ளே போக முடியலனால எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தாங்க கிளம்புனாரு. அவ்வளோதாங்க, எல்லாமே பார்த்துட்டு இந்த வாரத்துக்கான ஸ்நாக்ஸ் எம்ஆர்டிலே வாங்கிட்டு அவரோட இடத்துக்கு போயிட்டு அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான பிளேஸ்லேருந்து சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். எங்களோட வீடியோஸை ரெகுலராக பார்க்க மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.